கடவுளருள் யூடியூப் சேனல் அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். ஓம் சனீஸ்வராய நமக. பொதுவாகவே மக்கள் மத்தியில் சனி பகவான்னாலே ஒரு ஒரு குழப்பம், ஒரு கவலை, ஒரு பயம் இருக்கிறது. ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை அவர் ஏழரை நாடு சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, கண்டச்சனி, ஜென்மச்சனி என்று பல வகைகளில் சனி பகவான் தன்னுடைய கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை தருகிறார். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பற்றி அஞ்ச வேண்டியதே இல்லை. ஆனால் அதை அவரை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணுங்கிறதே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த தன்மையை வச்சு தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் நீ எப்படி எப்படி அவர் பலன்களை கொடுப்பாரு அப்படிம்பா இதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் ஜோசியிட்ட போகவே வேண்டாம். சனி பெயர்ச்சியை பற்றி எளிமையாக நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறத பற்றி தான் நான் இங்கே வந்து சொல்ல போகிறேன். வந்து சனி பகவானின் ஒரு தாக்கம் இருக்கிறது என்று நீங்கள் நினச்சிங்கன்னா, உதாரணமாக ஏழரை நாடு சனி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஏழு நாடு சனி வந்துருச்சு, எனக்கு அப்படியே இருமோ இப்படியே இருமோன்னு பயத்தெல்லாம் விட்டு வெளியே விட்டு ஏழரை நாடு சனியில் இனி நான் இப்படித்தான் வாழ வேண்டும்ங்கிற ஒரு நிர்ணயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, சனி பகவான் மாதிரி கருணை உள்ளம் கொண்டவன், சனி பகவான் மாதிரி வாரி வழங்குவன், சனி பகவானை போன்ற அற்புத நற்பலன்களை தரக்கூடியவன் வேறு எந்த கிரகத்திற்கும் அந்த சக்தி இல்லை. சாதாரணமாக சனி பகவானுக்கு சனீஸ்வரன் என்ற பட்டமும் கொடுக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனி பகவான் நற்பலன்களை தர வேண்டும் என்று சொன்னால் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், நம் நிலையைத்தான் மாற்றிக்கணும். இப்போ பொதுவாகவே சனி பகவானை பற்றி நம்ம பல தரப்பு ஜோதிடர்களும் சரி, பலதரப்பு மக்களும் சரி, பலவிதமான புரிதல்களில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இதில் இப்போ வந்து சனி பகவான் தற்போது வந்து மீனராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறாரு. இது மேஷத்திற்கு விரயச்சனி, ரிஷபத்திற்கு லாபச்சனி, மிதுனத்திற்கு கர்மச்சனி, கடகத்திற்கு பாக்கியச்சனி, சிம்மத்திற்கு அஷ்டமத்து சனி, கன்னிக்கு வந்து மாரகச்சனி, துலாத்துக்கு வந்து ஷஷ்டகச்சனி, விருச்சிகத்துக்கு வந்து பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தான சனி, தனுசுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி, மகரத்திற்கு முயற்சி சனி, கும்பத்திற்கும் மாரக சனி. இந்த தன்மையில தான் வந்து இது வந்து ஒரு பொதுவான ஒரு அடிப்படை விதிகள் தான் இது. இந்த அடிப்படை விதிகளில் சனி பகவானை பற்றி சொல்ல வேணும்னா அவரோட ஒரே சிம்பிள் கான்செப்ட். ஏன்னா சனி பகவானுக்கு நீதிமான் தர்மவான்னு பேருண்டு. அப்ப என்ன, தர்ம நெறி தவறாமல் ஒருவன் நடந்து கொண்டால் சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பல பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம், ஏழு நாடு சனி தான் கல்யாணமே நடக்குது.
அப்போ ஏழு நாடு சனி கல்யாணம் நடக்குது. இப்போ நிறைய பேர் பார்க்க பார்த்துருக்க வந்து என்ன இன்னைக்கு சனிக்கிழமை குழந்தை பிறந்திருக்கிறான்னு என்ன, உண்மையிலேயே அவன் கர்மத்தை தீர்க்க பிறந்திருக்கிறான்னு தான் அர்த்தம். அதை எடுத்துக்கணும். நம்ம நாம் நடந்து கொள்ளும் வினைதான் நமக்கு வருகிறது. இப்போ நாம் கோதுமையை விதைச்சிட்டு நெல் விளையலைன்னா கண்டிப்பாக நெல் விளையாது, கோதுமை தான் விளையும். அது மாதிரி நாம் தவறு செஞ்சால் அந்த தவறுக்கு உண்டான தண்டனை நமக்கு கண்டிப்பாக உண்டு. அதை தருபவன் சனி பகவான். தன்னுடைய ஜென்மச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டச்சனி, மாரகச்சனி, ஏழரை நாட்டு சனி, சனி திசை, இது எல்லாமே நம்ம சொல்லலாம். பொறுத்த பத்தொம்போது வருஷம் சனி திசை நடக்கிற அந்த பத்தொன்பது வருஷம் பாதிக்கப்படுவானான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கப்பட மாட்டான். இதிலிருந்து நாம் எவ்வாறு வெளிப்படுவது, நம்மை நாம் எவ்வாறு காத்து கொள்வது, இதற்கு என்ன ரெமெடி? ஏன்னா தப்புனா தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு அந்த உலகமே இயங்காது. தப்புக்கு தண்டனை ஒன்றுதான் தீர்வுன்னு நினைக்கக்கூடாது. மன்னிப்பும் உண்டு. நாம் செய்யக்கூடிய நம் மனநிலையை மாற்றுவதற்கு ஏற்ப இப்படி நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக சனி பகவானை பற்றி நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. அதை பற்றி ஒரு தனிப்பட்ட பதிவாகத்தான் இந்த பதிவில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் எந்த அந்த ராசிக்கு எந்த இடத்தை அவன் சனி பகவான் பார்க்கிறான், அப்போ அந்த இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஏன்னா சனி பகவானுக்கு ஒரு லிமிட்டட் பீரியட் இருக்கு. ஏன்னா யாருக்கு திருஷ்டி படணும், அவன் திருதேவியும் விட்டு வச்சதில்லை, பிரம்மா விட்டு சிவனையும் விட்டு வச்சதில்லை, லட்சுமி பார்வதி சரஸ்வதியும் விட்டு வச்சதில்லை. நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, அவங்கெல்லாம் தேவர்கள். அதனால அவங்களுக்கு தெரியும் எந்த காலத்து எப்படி இருக்கணும். ஏன் சித்தர்களையும் நீங்கள் எடுத்துக்கங்க, அமைதி ஏறுவாங்க. அப்போ சனியோட முக்கியமான நட்சத்திரம் சொல்ல போனால் மூணு நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது மூணுமே திருமண முகூர்த்தத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் தான். அதே மாதிரி குருவு கூட அந்த யோகம் கிடையாது. குரு கூட ராட்சச கணம் இருக்கு. சனியோட நட்சத்திரத்துல ராட்சச கணமே கிடையாது. அப்ப பார்த்துக்கங்க, அப்ப இயற்கையாகவே சனி பகவான் எந்த அளவு கருணை உள்ளம் கொண்டவன், கொடை வள்ளல், எவ்வாறெல்லாம் நன்மை தருவாங்கிறத நாம வந்து உணர்ந்துக்க முடியும். அதனால சனி பகவானை பற்றி வஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. நாம எப்படி நடந்துக்கிறோம், எப்படி நடந்துகிட்டால் நாம் சனியின் பாதிப்பிலிருந்து விலகலாம் என்பதை பற்றி ஒரு முழுமையான இந்த பதிவில் நாம் ராசி ரீதியாக கண்டிப்பாக பார்ப்போம். பொதுவாகவே சனியின் பார்வை என்ற தன்மையை வைத்து நிறைய பேருக்கு பயம் ஒன்று இருக்கிறது. எந்தெந்த பார்வையில் பட்டால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும். சனி வந்து ஒரு இடத்த பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் திருமண தடை ஏற்படுகிறது, தொழிலில் பிரச்சனை ஏற்படுவது, உடல் உபாதைகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுவது, திருமணம் தாமதப்படுவது, குழந்தை பாக்கியம் தாமதப்படுவது, நட்பு வட்டாரங்கள் எல்லாம் நம்ம ஏமாற்றி போகக்கூடிய ஒரு தன்மை, இந்த மாதிரி சனியின் பார்வையினால் இந்தந்த வேலைகள் ஏற்படும் என்று நம்ம எல்லா ஜோதிடர்களும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே வந்து சனியின் பார்வையை கருணைமிக்க பார்வையாக மாற்ற நம்மால் முடியும். அப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த இடத்தை அவர் பார்க்குறாரு, அந்தந்த இடத்தை நாம் என்னென்ன செஞ்சால் அது நமக்கு சனியின் பார்வை கொடூர பார்வையாக இல்லாமல் கருணை பார்வையாக மாறும் என்பதைத்தான் இந்த விளக்கத்தில் நாம் சொல்லியிருக்கிறோம். இது எல்லாரும் பின்பற்றுங்க. நிச்சயம் சனியை போர் கொடுப்பார் இல்லை என்ற ஒரு தன்மைக்கு எல்லாருமே வர கண்டிப்பாக முடியும். ஓம் பங்குபாதாய வித்மகே சூரியபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இப்போ இந்த பதிவுகளை நாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பதிவாக நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பதிவுகளை பற்றிய உங்களுடைய கமெண்டுகள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக நீங்கள் கேள்வியாக கேட்கலாம். உங்களுக்கு கமெண்ட்லேயே அதில் பதிலளிக்கப்படும். அப்படியும் ஒருவேளை எனது வேலைப்பளு காரணமாக உங்கள் கமெண்டை பார்க்க முடியலன்னா என்னோட நம்பர், அந்த ஃபோன் நம்பர் அங்கே வந்துக்கிட்டு இருக்கும். Double nine five two three five four six zero two. அந்த நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் நிச்சயமாக அதற்குண்டான ஒரு ரெமிடியை எங்களிடம் வந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். கந்தர்ப்ப குருணை காரணமாக உங்கள் ஃபோனை எடுக்க முடியாவிட்டாலும் அடுத்து ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிஷத்தில் எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கக்கூடிய நேரத்தில் என்ன மிஸ் நமக்கு மிஸ்டு கால் வந்திருக்கேன்னு பார்த்து கண்டிப்பாக நானே உங்களுக்கு கூப்பிட்டுருவேன். உங்களுடைய அத்தனை கேள்விகளுக்கும் விடை கண்டிப்பாக கிடைக்கும். சனி பார்வை கொடுக்கும் பார்வையை தானே தவிர கெடுக்கும் பார்வை அல்ல என்பதை உங்கள் அனைவருக்கும் தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த பதிவு.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி. எல்லாருமே அர்த்தாஷ்டம சனினா அஷ்டமத்து சனி கூடிய அத்தனை பாதிப்புகளையும் பாதியாவது பண்ணுன்னு சொல்லி ஒரு உருட்டல் மிரட்டல் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வாறெல்லாம் அல்ல. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தர்மநேரி செல்பவன் அசுரனாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்வாழ்வை அளிக்கக்கூடியவன் சனி பகவான். இது நடந்திருக்கு. கஜாசுரன் என்கின்ற அரசன் தான், அரக்கன் தான் சிவ ஆராதனை இருந்து அவருடைய நற்பலன்களை பார்வைக்காக சனியின் பார்வையை பெற்றதினால் அவன் கஜமுகனாக மாறுகிறான். மகாகணபதி அவதாரம் அதுதான். விக்னகர்த்தா விநாயகன் கிடைத்ததினால் அது சனி பகவானின் கருணை பார்வைதான் காரணம். அதனால் வழிபாடு செய்கிறவங்க, தியானத்தில் இருக்கிறவங்க, ஜபம் பண்ணுறவங்க, யோகம் ஓகம் ஹோமம் பண்ணுறவங்க, யாகங்கள் பண்ணுறவங்க, அவன் யார் என்றெல்லாம் பார்க்க மாட்டாப்புல, அவன் பண்ணிக்குண்டான நற்பலன்களை உடனடியாக கொடுக்கக்கூடியவன் சனி பகவான். இன்னொரு சந்தர்ப்பத்தில் அந்த விநாயகருடைய கதையும், வாழைப்பழம் ஏன் வாங்குறோம், எதுக்காக வாழைப்பழத்தெல்லாம் நேவேத்தியம் பண்ண கதையும் நான் இன்னொரு இன்னொரு பதிவுகளை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன். அது ஒரு கதை, கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லாத்துக்கும்.
அப்போ வந்து சனி பகவான் எங்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அவருடைய பார்வைக்கு என்று ஒரு தனி பலன் உண்டு. அந்த பார்வை பெறும் இடத்தை நாம் உன்னதி பெற செய்ய வேண்டும். அதுதான் இங்க சனி பகவானின் மகத்துவம். இப்போ தனுசு ராசிக்கு ஆறாம் இடத்தை அவர் பார்க்கிறார். அப்ப ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் வழிபாடு செய்வதில் தர்மவானாக நடந்து கொண்டிருந்தால் உங்கள் கடன் அடைவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டங்களில் இருக்கு. ரிஷபராசியை சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் திரும்ப கடன் வாங்கக்கூடாது. ஆடம்பரத்துக்காக கடனே வாங்கினாலும் அதிலிருந்து மீளவே முடியாது. பந்தா பண்றதுக்காக கோயிலுக்குள்ள போ கோவில் போறதுக்கு ஒன்று, பூஜைகள் யாகங்கள் பண்ணுறதுக்கு ஒன்று, அப்புறம் பரிகாரங்கள் பிராய்ச்சித்தங்கள் பண்ணுறது, திலகம் மாதிரி பரிகாரம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து கடன் வாங்கி செய்யவே கூடாது. கடன் வாங்கி செஞ்சீங்கனால் அதனுடைய பலன்களில் பாதி பலன் கூட உங்களுக்கு கிடைக்காது. அதனால் இந்த கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்காமல் தான் செய்யணும். அப்போ இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்தை வந்து இந்த சனி பகவான் பண்ணி உங்கள் இடத்துல ராசிக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கினால் கடன் வாங்குவதை முதலில் நிறுத்தி கொள்ளுங்கள். இப்போ திடீர்னு ஒரு இறப்பு சம்பந்தமாக நடந்து போச்சுன்னா அதுக்கு கடன் வாங்கித்தான் தீரணும். கையில் அவ்வளோ காசு இருக்காது, வேறு வழி இல்லை. அது இயற்கைக்கு தெரியும் என்ன செய்வான்னு சொல்லிட்டு. இல்லை ஒரு கல்யாணம் காட்சி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு சில கடன்கள் வாங்கித்தான் தீரணும். அதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் ரைட் தான், அதெல்லாம் தப்பு கிடையாது. அந்த மாதிரி கடன் வாங்குறதை பற்றி தப்பே கிடையாது. நம்ம லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்கக்கூடாது. லக்ஸரி லைஃபுக்காக கடன் வாங்கினா அது கண்டிப்பாக பாதிப்பு வரத்தான் செய்யும். நோயாளிகளை பராமரிப்பவர்கள், இவங்கெல்லாம் நோயாளிகளை கண்டிப்பாக பராமரிக்கணும். நோயாளிகளை பராமரிப்பது, மருத்துவமனைக்கு சென்று அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்வது, மருத்துவ உபகரணங்கள். இப்போ நம்ம ஊர் கிராமம் ஒரு ஹாஸ்பிட்டலு சில அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னா அதுக்குண்டான உபகரணங்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நம்ம கிராமத்துக்கு ரொம்ப சமமாக இருக்கிறதுக்கா எல்லாம் பட்டணத்துக்கு ஓட வேண்டியதாக இருக்குது, என்கிட்ட இறைவன் பொருளால் எனக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதுக்குண்டான மருத்துவ உபகரணங்களை வாங்கி தரக்கூடிய ஒரு பணியை நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக நற்பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பங்காளிகள் விஷயம், உறவு முறைகளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு எதிர்ப்பு தன்மை கிளங்கி மூஞ்சி தூக்கிட்டு என்னப்பா நடந்துச்சு விடுப்பா, நம்மெல்லாம் பங்காளிகள் ஒருத்தர் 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 அனுசரணையாக தான் இருக்கணும், நம்ம ஏன் நம்ம சண்டை காட்சிகளை போட்டுட்ருக்கோன்னு நீங்களாக இறங்கி சென்று செல்வதால் உங்களுடைய எந்த விதமான கௌரவத்திற்கும் குறைச்சல் வந்து விடாது. அதை தைரியமாக நீங்கள் வந்து செய்யலாம், பேசலாம், உறவுகள் புதுக்கப்படணும். அவன் யோசிப்பாங்க, சார் என்ன இருந்தாலும் பாரியா நம்ம சொந்தக்காரனால நம்மகிட்ட வந்து கெஞ்சி பேசுகிறாப்புல, இனிமேல் நம்மளை அவங்க விட்டு விடக்கூடாதுங்கிற எண்ணத்துக்கு அவங்க வந்துடுவாங்க. அந்த தன்மையை கொண்டு வந்து கொடுத்துரும். அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்.
ஏழாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்த்தாலும் சரி, எதிர்த்தரப்பு வருமானங்கள் கண்டிப்பாக பெருகும். எதிர்த்தரப்பு வருமானங்கள் கண்டிப்பாக பெருகும். அப்போ நம்ம வந்து என்ன அப்படின்னு சொன்னால், யாரை நட்புல வச்சுக்கணும், யாரை நட்பை விட்டு ஒதுக்கி வச்சுக்கணுங்கிறதெல்லாம் நாம தான் கொஞ்சம் தீர்மானிக்கணும். அவங்களுடைய செயல்பாடுகள் என்ன, உண்மையிலேயே நமக்கு மனசார அவங்க வந்து நமக்காக நட்புக்காக ஏங்குறாங்களா, நம்மளோட உண்மையான நட்போடு பழகுறாங்களான்னு ஒரு நல்ல பார்ட்னரை தேர்வு செய்யணும். அந்த நல்ல பார்ட்னரை தேர்வு செய்து அதன் மூலம் சில தொழில்கள் செய்து அந்த தொழில்களில் முன்னேற்றத்தை ஏற்படுவது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அது லாபகரமான விஷயமாக தான் நடக்கும். அப்போ ஏழாம் பார்வைன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நமது வெளித்தரப்பு உறவுகள் எடுத்துக்கிட்டோன்னா திருமணம், திருமணத்தை நம்ம வந்து எடுத்துக்கலாம். திருமணம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அப்போது இதில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இங்கே ஸ்டேட்டஸ் வந்து ரொம்ப இன்றைக்கி ஒன்றும் பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். எங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. என்னப்பா போன தடவை வந்தீங்க இவ்வளோ அருமையான ஜாதகம் சொல்லி கொடுத்தேன்னு இப்போ என்ன ஆச்சுன்னா, சார் அவங்க எங்கள் ஸ்டேட்டஸ் ஈக்குவலாக வர மாட்டாங்க. நம்ம ஸ்டேட்டஸை நாம் முடிவு பண்ணக்கூடாது. மனிதாபிமானம்ங்கிற தன்மையோட தான் இருக்கணும். தவிர ஸ்டேட்டஸ் பற்றிலாம் நம்ம பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து சரி வராது. இப்போ இந்த ஸ்டேட்டஸ்னால தான் பல பேருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்குது. கேட்டால் என் பொண்ணு எழுபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கிறா, இப்போ மருமகனாக வரும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மாதம் ஒன்றரை லட்சம் மாதம் சம்பாதிக்கணும். இதெல்லாம் நாம் முடிவு பண்ணக்கூடாது. நாம் முயற்சி பண்ணால் எல்லா முயற்சியும் நமக்கு வெற்றியாக எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. முயற்சி பண்ணுற பூரா வெற்றியாக இருந்தால் இன்றைக்கி வந்து கீழ்மேடு ஏதாவது மற்ற உதவிகரமான தொழில் செய்வதற்கு ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். பணக்காரன் ஒருத்தன் இருந்தால் வேலை செய்ய ஏழைக்காரன் ஒருத்தன் வேணும். ஏழைகள் ஒருத்தன் வேலைக்காரன் செய்து வேலை செய்யலைன்னா எப்படி பணக்காரன் அப்படி எப்படியோ கோடி சொன்னால் நம்ம முதலாளி எப்படி சொல்லிக்க முடியும்? சொல்லிக்க முடியாது. அப்போ மற்றவரின் உழைப்பினால்தான் நாம் முன்னேறோங்கிற எண்ணம் ஒவ்வொரு தொழிலாளிகள் தொழிலதிபர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். தொழிலாளர்கள் உழைக்கிறாங்க, நாம் முன்னேற்றம். நீ பணம் போட்ட நீ பணம் போட்டதுனால முதலாளி, அவங்க உழைக்கிறதுனால அவங்களும் முதலாளிங்க. அந்த மதிப்பு கொடுத்து நாம் அவங்க நடந்து கொண்டோம்னா உங்களுக்கு தொழில் கண்டிப்பாக முன்னேற்றம் வேண்டும். தனுசு ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, காலபுருஷ பத்தாம் அதிபதியாக சனி பகவானும் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்கள் ராசியையும் பார்க்கிறார், உங்கள் ராசியாதிபதி குருவும் உங்கள் ராசியை பார்க்கிறார். இதெல்லாம் இந்த குருவோட பார்வையெல்லாம் வந்து மாரல் சப்போர்ட். ஒவ்வொரு ராசிகளுக்குமே குருவோடைய பார்வை வந்து மாரல் சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ வந்து ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது உங்களுக்கு அது தொழில் ஸ்தானம். மன்னிக்கணும், ஏழாம் இடம் அல்ல, ஏழாவது பார்வையாக சனி பகவான் பார்ப்பது உங்களுக்கு தொழில் ஸ்தானம். அப்போ உங்கள் தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அப்போ மற்ற கிரக நிலையில வைத்து நம்ம உய சுய தொழில் செய்யலாமா வேண்டாமாங்கிறத நிர்ணயிக்கணும். அதுக்கு நம்ம சில ஜோதிடர்கள், தகுதி வாய்ந்த ஜோதிடர்களை நம்ம கண்டிப்பாக அணுகணும். இதை செய்யலாமா கூடாதா? Simple question. செய்தால் பாதிப்பு வருமா, சாதகமாக இருக்குமா? பாதிப்பு இல்லாட்டாலும் பரவாயில்ல, சாதகமாக சாதகமாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, பாதிப்பு மாத்திரம் இருந்துடக்கூடாது. ஒரு ட்ரையல் தான் பண்ணி பார்ப்போமே, தாராளமாக பண்ணி பாருங்கள். சனி பகவான் துணை புரிவார். சனி பகவானுக்கு வேண்டியதெல்லாம் என்ன? ஏழ்மை, பொறுமை, நீதி, நேர்மை, நியாயம். இந்த ரீதியாக நீங்கள் தொழில் செய்தீர்களானால் நிச்சயமாக உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். மக்கள் தொடர்பு துறையில் சிறந்து விளங்குவீர்கள். மக்கள் தொடர்பு துறையில் சிறந்து விளங்குவீர்கள். அரசியல்வாதிகள்லாம் வந்து நம்ம தொகுதி மக்களுக்கு தேவைகளை செய்யறது, கவுன்சிலர்கள் இருக்காங்கெல்லாம் தேவைகளை செய்யறது, அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கறது, அந்த எடுபடி வேலைகள் செய்யறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தை வந்து பார்க்க, பத்தாம் இடம் ஏற்கனவே காலபுருஷனுக்கு ஆறாம் இடமா வருது பத்தாம் இடம், அதே தொழிலுக்கு அதிபதி தான் அந்த புதன். அப்போ சனியோட பார்வையும் பெறும் பொழுது அது உங்களுக்கு அதீத முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ராசியை குரு பார்க்க, ராசியாதிபதி பார்க்குறான், தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்குறான், தொழில் காரகனே சனி. அப்படின்னால நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு தொழில் ரீதியான ஒரு மேன்மை என்பது கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது உங்கள் ராசி அவர் பார்க்குறார். பொதுவாகவே தனுசு ராசின்னு எடுத்துக்கிட்டால் அது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், நீதி நேர்மைக்காக நெருப்பு ராசியோட தர்ம திரிகோணத்தின் அதிபதி வேற அவர். அப்போ தர்ம திரிகோணத்தின் எப்படின்னா ஏற்கனவே உங்களுக்கு தர்மம் இருக்கு. ஏழ்மையாக இருந்தாலும் தர்ம குணத்தை விட்டுவிடாமல் இது தப்பு, இதை நம்ம பண்ணக்கூடாது, இது நியாயமற்ற செயல், பாரபட்சம் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் உடையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தான் அழிவாங்க, ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவுறதுல பின்வாங்கவே மாட்டாங்க. தன்னை அழித்து கொண்டு மெழுகுவர்த்தி போல் பிறருக்கு வெளிச்சம் தரக்கூடிய மெழுகுவர்த்தி மாலை வாழக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ஆனால் என்ன, இவங்களுக்கு எப்பவுமே வந்து இந்த காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக தனுசு ராசிக்கு அதிபதியான குரு வருவதால் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு, அதாவது குருன்னு என்ன, அவர் எதுவுமே இருக்காது. அவர் போதிக்கக்கூடியவர், பிறருக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர், பிறருக்கு சொல்லித்தரக்கூடியவர்கள் வந்து. அப்போ நமக்கு நிறைய வச்சுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்மையில் உள்ளவர் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். அப்போ அந்த தனுசு ராசிக்கு அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது, உங்கள் தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பது ஒரு நிச்சயமாக ஒரு அதீத நற்பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயம்தான்.
நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு வருமானம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அது ஒரு அதீத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக தனுசு ராசிக்காரர்கள் வந்து நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தர்ம திரிகோணாதிபதியாக வருவதால் நீதி நேர்மை நியாயத்துக்கு கட்டுப்பட்டு மிகவும் ஒரு உன்னத நிலையை அடைவதற்கு நீங்கள் சனி பகவானை வழிபாடு கண்டிப்பாக பண்ண வேண்டும். ஒன்றுமில்லை, இந்த நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்கிரதம் சாயமார்த்தாண்ட சம்பூதம் தம்நமாமி சனிச்சரங்கிற ஸ்லோகத்தை தனுசு ராசிக்காரங்கள் தினமும் சொல்லுங்க. இல்லையா சனிக்கிழமை சனிக்கிழமையாவது சொல்லுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, ஹனுமான் சாலிசாவை படிங்கள், ஐயப்பன் வழிபாடு பண்ணுங்கள், பைரவர் வழிபாடு பண்ணுங்கள், பைரவருக்கு செவ்வரளி பூவால் அர்ச்சித்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள், பிரதோஷ வழிபாடு பண்ணுங்கள், சிவ வழிபாடு பண்ணுங்கள். தனுசு ராசிக்கு இன்றைய காலகட்டம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.